Viewers, Amarnath. So market கொஞ்சம் நல்லா பாசிட்டிவாக முடிஞ்சால் கூட வந்துட்டு வாராந்திர ரீதியாக ஒரு எயிட்டி பாயிண்ட்ஸ் வந்து Nifty வந்து லாஸ் பண்ணிருக்குன்னு தான் சொல்லலாம் லாஸ்ட் வீக்கை கம்பேர் பண்ணும்போது. அது எல்லாமே நம்ம டீட்டெயில் பார்க்கலாம். ரொம்ப முக்கியமாக வந்து விக்ஸ் வந்து இன்றைக்கி nine point five two single டிஜிட்டுக்கு வந்தாச்சு. மார்க்கெட்டில் பயமே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து இதை காட்டுது. ஸோ எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதே மாதிரி ரொம்ப முக்கியமாக வந்து ப்ரொமோட்டர்ஸ் வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோஸ் வந்து இது இந்த இயரில் வந்து விற்றுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது என்ன டீட் நியூஸ் வந்து எக்கனாமிக் டைம்ஸ் வந்திருந்தது. எல்லாமே நம்ம ஒன் பை ஒன் வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதற்கு முன்னாடி வந்து டிஸ்க்ளைமர், நான் வந்து செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இங்கே பேசுறது எல்லாமே ஜஸ்ட் ஒரு எஜுகேஷன் பர்பஸுக்காக ஷேரிங் my views, அவ்வளோதான். எப்பயுமே ஒரு நல்ல ஒரு ட்ரேடர் இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னாக்கா அவனுடைய ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி ஓன் டிசிஷன் எடுக்கிறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு தாழ்மையான வேண்டுகோள், சப்ஸ்கிரைப் பண்ணல ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அண்ணனுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த நியூஸ் பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னாக்கா ஒன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோர்ஸ் வந்து ப்ரொமோட்டர்ஸ் செல்லிங் பண்ணியிருக்காங்க இது வரைக்கும் இந்த இயரில். இது வந்து நான் நம்ம வந்து எஃப்ஐஏ தான் கண்டினியூஸாக செல் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்றோம். நம்முடைய ஸ்டாக்ஸுடைய ஓன் ப்ரொமோட்டர்ஸே செல் பண்ணுறதே வந்துட்டு நம்ம கவனிக்கிறது இல்லை. பட் இது வந்து ஒரு பயம் கொடு கொடுக்கக்கூடிய விஷயமா அப்படின்னாக்கா எனக்கு அப்படி ஒன்றும் தெரியல. பார்த்தீங்கன்னாக்கா இங்கே crossing one point five crores சொல்லி நியூஸில் சொல்லியிருக்காங்க. ஆனால் லாஸ்ட் இயரில் பார்த்தீங்கன்னாக்கா one point four three crores வந்திருக்கு. ஸோ பெரிய வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா இது தேர்ட் கன்சிக்யூட்டிவ் இயர்ஸ் அப்படின்னு வேறு சொல்கிறாங்க. ஸோ இந்த மூணு வருஷத்தில் வந்து more than one crore, last year one point four three, இப்போ வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு பார்க்கும்போது பெரிய அளவில் இந்த மூணு வருஷத்துலையும் இதனால் இந்த ஒரு ரீசனால் வந்து மார்க்கெட் எங்கேயும் கீழே போனது கிடையாது. ஸோ அதனால் வந்து இந்த நியூஸ் ஒரு ஆள் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா இது பார்த்து எதுவும் பயப்பட தேவை கிடையாது. ரெண்டாவது வந்து இன்றைக்கி வந்து ஒரு டேட்டா இருக்குது. நம்ம ஆர்பிஐ வந்துட்டு ஃபாரெக்ஸ் ரிசர்வ் நம்மகிட்ட எப்படி எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா six point eight sorry six hundred and eighty seven crore billions வந்து நம்மகிட்ட ஃபாரெக்ஸ் ரிசர்வ் இருக்குது. ஸோ இது வந்து அதிகமாச்சுனாக்கா ஒரு பாசிட்டிவான விஷயமா மார்க்கெட்டுக்கு இருக்கும், குறைஞ்சது அப்படின்னாக்கா ஒரு நெகட்டிவான விஷயமா இருக்கும். பட் எந்த அளவுக்கு குறையுது அப்படின்றது தான் வந்து இம்பேக்டாக இருக்கும். பட் அது அதிகமாச்சுனாக்கா அப்படி ஒன்றும் ஒரு பாசிட்டிவ் ட்ரைவ் கொடுக்காது. பட் ஸ்டில் வந்துட்டு ஒரு சின்ன ஒரு அப்சைட் மூமெண்ட்டாக அது ஒரு காரணமாக இருக்கும், ஒரு டெம்ப்ரவரியாக, ரைட். இது இது வந்து அஞ்சு மணிக்கு ரிலீஸ் ஆகுது. அதுக்கு முன்னாடியே இந்த வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். மேபி அடுத்த வீடியோவில் அதை பற்றி டீட்டெயில் கொடுக்குறேன் நான். அப்புறம் வந்து கேஎஸ்ஹெச் ஐபிஓ வந்து நேற்றோட வந்து சப்ஸ்கிரிப்ஷன் முடிஞ்சிருந்தது. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா இதனுடைய பெர்ஃபார்மன்ஸ், சப்ஸ்கிரிப்ஷன் பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப புவராக இருக்குது. ஒன் டைம் கூட வரவே இல்லை, பாயிண்ட் எயிட் த்ரீ எக்ஸ் தான் வந்திருக்குது. ஸோ எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னாக்கா ரீட்டைல் ட்ரேடர் சைட்லேயே பெரிய அளவு ஒரு பார்ட்டிசிபேஷன் இருக்கான, நான் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர் பார்ட்டிசிபேஷன் இல்லை, ஒன்லி கியூஐபியில் மட்டும்தான் இருக்குது. இதோட ஷெட்யூல் வந்து இருபத்தி மூணாம் தேதி ஷெட்யூல் பண்ணியிருக்காங்க. எப்படி இருக்குன்றது பார்க்கலாம். அப்புறம் இன்றைக்கி முக்கியமாக வந்து ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் ஏஎம்சி வந்து இன்றைக்கி வந்து லிஸ்ட்டாக இருந்தது. இன்றைக்கி லிஸ்டிங் டேலேயே வந்து twenty percentage almost nineteen point four four percentage வந்து பாசிட்டிவாக வந்து ஒரு க்ளோஸ் கொடுத்துருக்கு. இந்த ஐபிஓ கிடைச்சவங்களுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு செமையான ஒரு லக் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு க்ளோசிங் வந்திருக்கு. இப்போ நம்ம மார்க்கெட் பற்றி பார்த்துடலாம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்து நல்ல ஒரு பாசிட்டிவாக முடிஞ்சிருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம விக்ஸு பார்த்தோம்னா பார்த்தீங்கன்னாக்கா one point eight eight percentage நெகட்டிவ்ல போயிருக்கு இன்றைக்கி. க்ளோசிங் வந்து நைன் பாயிண்ட் ஃபைவ் டூவில் வந்து முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி நெட் Nifty வந்து ஒன் ஃபிஃப்டி பாயிண்ட் ப்ளஸில் இருக்குது. Large cap one sixty three, mid cap two fifty three, small cap two fifteen, micro cap two hundred sorry two seventy eight points. எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரீனில் வந்து மார்க்கெட் முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி வந்து நம்ம செக்டோரல் வைஸ் அப்படின்னு பார்க்கும்போதும் பார்த்தீங்கன்னாக்கா நல்லமே எல்லாமே க்ரீனில் தான் இருக்குது. ஸோ சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரியாலிட்டி வந்துட்டு one point six seven percent percentage வந்து நல்லா பாசிட்டிவாக கொடுத்துருக்கு. அது நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா auto one point two three percentage. லிஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா கன்சியூமர் டியூரபிள் வந்து point zero four percentage. But everything பார்த்தீங்கன்னா எல்லா செக்டாரும் வந்து நல்ல ஒரு க்ரீன் கலரில் எவர் என்னது திரும்ப பார்க்கலாம் பசுமையாக இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி வந்து நல்ல ஒரு க்ரீனில் வந்து முடிஞ்சிருக்கிறது ஒரு நல்ல விஷயம். தென் நம்ம சார்ட்டில் எப்படி இருக்குன்றதை ஒன்று ஒன்றா பார்த்துட்டே வந்துடலாம். ஸோ Nifty யை பொறுத்த வரைக்கும் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் க்ளோஷர் கொடுத்துருக்கேன். டுவெண்ட்டி ஃபைவ் எயிட் ஃபிஃப்டி வந்து ஒரு ஃபஸ்ட் லெவலில் ஒரு மைனர் சப்போர்ட் சொல்லியிருந்தோம். ஸோ நேற்று கூட சொல்லியிருந்தேன், இந்த சப்போர்ட் வந்து பெரிய அளவு பிரேக் பண்ணலை. ஸோ எல்லா கேண்டிலும் பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய டச் வந்து அங்கே இருக்குது. ஸோ ஒரு கம்ப்ளீட் கேண்டில் வந்து இதுக்கு கீழே வரல. ஸோ அந்த வகையில் கொஞ்சம் ஒரு பாசிட்டிவாக நம்ம எடுத்துக்கலாம்னு சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே அதுக்கு மேலேயே வந்து நல்ல ஒரு க்ளோசிங் கொடுத்துருக்கு. இதே டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ஃபிஃப்டிக்கு மேலே ஒரு க்ளோசிங் வந்தது அப்படின்னாக்கா அந்த பழைய ஆல் டைம் ஹை வந்து twenty six thousand three hundred and twenty five வந்துட்டு கண்டிப்பாக டச் பண்ணுறதுக்கு நிறைய இந்த மந்த்துக்குள்ளேயே டச் பண்ணுறதுக்கு கூட ஒரு சான்சஸ் இருக்குது, பார்க்கலாம். பட் ட்ரேடிங் டேஸ் ரொம்ப கம்மியாக இருந்தால் கூட வந்துட்டு சான்சஸ் இருக்குது. எஸ்பெஷலி அந்த இந்த ஃபாரெக்ஸ் ரிசர்வ் டேட்டா கூட நல்ல ஒரு பாசிட்டிவாக வந்து ஜியோ பொலிட்டிக்கல் எந்த ஒரு நெகட்டிவும் இல்லாமல் யூஎஸ் மார்க்கெட்டும் பாசிட்டிவாக முடிஞ்சதுன்னாக்கா ஒரு பாசிட்டிவ் ஒரு ஒரு அப்சைடு ஒரு டிரைவ் வந்து நம்ம மண்டேலேருந்து கிடைக்கும். அதை வந்து rest of the trading days இந்த மந்த்துக்கான ஒரு டிரைவிங் ஃபோர்ஸாக இருக்கும். தென் நம்ம Bank Nifty பார்க்கலாம். ஸோ Bank Nifty வந்துட்டு இன்றைக்கி வந்து நூற்றம்பத்தாறு பாயிண்ட் பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. ஒரு பெரிய லெவலில் மொமெண்டம் இல்லைன்னா கூட வந்து ஒரு இந்த ஒரு இந்த ஒரு கம்ப்ளீட் கேண்டில் வந்துட்டு சப்போர்ட்டுக்கு மேலே வந்துருக்கு, சப்போர்ட் டச் பண்ணாமலே. ஸோ இதோட இமிடியேட் சப்போர்ட் வந்து ஃபிஃப்டி எயிட் தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டியில் இருக்குது. ஸோ இது வந்து நான் நேற்று கூட சொல்லியிருந்தேன், இது ஒரு நம்பிக்கை கொடுக்குது. ஏன்னாக்கா இது சப்போர்ட் எதுவுமே எந்த சைடும் பிரேக் பண்ணல, நல்ல ஒரு கன்சல்டேஷன் எடுக்குது அப்படின்ட்டு. ஸோ Nifty ஃபர்தராக கீழே விழாமல் வந்து தடுத்துட்டு இருக்கிறது வந்து இது ஒரு ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் இதில் இருக்குன்னு தான் சொல்லணும். தென் Nifty ஐடி. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வந்து அந்த பழைய ஸ்விங் ஹை வந்து இன்றைக்கி டச் பண்ணிருச்சு. டச் பண்ணால் கூட வந்து க்ளோசிங் வந்து அதுக்கு கீழே தான் வந்திருக்கு. பட் அந்த ஒரு மொமெண்டம், அந்த ஒரு எந்த இருக்குது அப்படின்றத காட்டுது. இன்னும் கொஞ்சம் ஏதாவது கொஞ்சம் பாசிட்டிவ் ஒரு நியூஸ் வந்தால் கூட வந்துட்டு இதை பிரேக் பண்ணி மேலே போக ஆரம்பிச்சது அப்படின்னா நல்ல ஒரு டிரைவ் கிடைக்கும். ஸோ இது வந்து செகண்ட் ஹையஸ்ட் செக்டார் வந்து Nifty இல். ஸோ இது வந்து Nifty வந்து ஃபர்தராக ட்ரைவ் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப் சைடில். தென் ஸ்மால் கேப். ஸோ ரொம்ப ரிலையபிளாக இருக்கும். நம்ம என்ன ஸ்மால் கேப் ஸ்மால் கேப் தானேன்னு சொல்லிட்டு ரொம்ப லைட்டாக எடுத்துக்க தேவையில்லை. யூஸ்வலாக Nifty வந்து ஒரு பத்து ஸ்டாக்கை வச்சு, எஸ்பெஷலி அந்த டாப் ஃபைவ்ல இருக்கிற வெயிட்டேஜ் இருக்கிற ஸ்டாக் வச்சு நல்லாவே விளையாட முடியும். கிட்டத்தட்ட மோர் தென் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து அந்த அஞ்சு ஸ்டாக்லேயே வந்துடும். வச்சு ஜிக்லிங்லாம் பண்ணலாம் அதில். பட் ஸ்மால் கேப்லாம் அந்த மாதிரியெல்லாம் பண்ண முடியாது. ஒரு ட்ரூ பிக்சர், மார்க்கெட்டுடைய ட்ரூ பிக்சர் வந்து நம்ம இதில் பார்க்கலாம். ஸோ Nifty இல் கூட வந்து அந்தளவு ரிலையபிளாக நம்ம மார்க்கெட்டுடைய பிக்சர் நம்ம பார்க்க முடியாது. இந்த ஹோலிஸ்டிக் வியூன்னு சொல்லுவோம் தெரியுமா, அதை வந்து நம்ம அதில் பார்க்க முடியாது. பட் வந்து ஸ்மால் கேப்பில் வந்து நல்லாவே பார்க்கலாம். மிட் கேப்பில் கூட வந்துட்டு எஃப் அண்ட் ஓ ஸ்டாக்ஸில் இருக்கிறதுனால வந்து அதுலேயும் கொஞ்சம் வந்து இதாகும். பட் ஸ்மால் கேப் வந்து கொஞ்சம் ரிலையபிளாகவே பார்க்க முடியும். ஸோ நல்ல ஒரு டிசைசிவ் க்ரீன் கேண்டில் ஃபார்மாக இருக்குது. ஸோ ஒரு இமீடியட் ரெசிஸ்டன்ஸ்னாக்கா சிக்ஸ்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஃபிஃப்டி. இது ஒன்ஸ் பிரேக் ஆகிட்டு ஒரு நல்ல ஒரு க்ளோசிங் மேலே வந்ததுனாக்கா, இது ஃபர்தராக மேலே வருது அப்படின்னாக்கா மார்க்கெட் நல்லா வந்து ரெக்கவரி கொடுக்குதுன்றதை நம்ம அர்த்தமாக எடுத்துக்கொள்ளலாம். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது இந்தியன் மார்க்கெட் வந்து எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் கிடையாது. ஸோ ஒரு பாசிட்டிவ் க்ளோஷரோட வீக் முடிஞ்சிருக்கிறது ஒரு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயம், ரைட். ஸோ யூஎஸ் மார்க்கெட் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ நேற்று வந்து DOW வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பாயிண்ட் பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. S&P five hundred வந்து ஃபிஃப்டி த்ரீ பாயிண்ட் பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. NASDAQ காம்போசிட் இண்டெக்ஸ் வந்து three hundred and thirteen point. So <clears throat> Nasdaq composite index தான் கொஞ்சம் மைனஸில் போயிட்டே இருந்தது. பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு பாசிட்டிவ் க்ளோஷர் கொடுத்துருக்கு. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது இப்போ இருக்கிற நிலைமையில அந்த மார்க்கெட் வந்து கொஞ்சம் கன்சால்டேஷன் ஆகிட்டு இருக்குன்றதை நம்ம எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னாக்கா ஈவன் S&P five hundred வந்து கன்சால்டேஷன் ஆகிட்டு இருக்கு. ப்ரீவியஸ் டே க்ளோஸ் வந்து இதை டச் பண்ணவே இல்லை. அதே மாதிரி NASDAQ காம்போசிட் இண்டெக்ஸும் ப்ரீவியஸ் டே லோ வந்து டச் பண்ணல. ஸோ வீக்லி பேசிஸில் வந்து இதுவும் வந்து ஒரு நெகட்டிவாக முடிஞ்சால் கூட வந்து வீக்கெண்டில் ஒரு ரெக்கவரி கொடுக்கறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது யூஎஸ் மார்க்கெட்லேயும் வந்து ஒரு கன்சல்டேஷன் பார்க்க முடியுது, எந்த ஒரு ஃபர்தர் நெகட்டிவிட்டி இல்லை. ஸோ ஜியோ பொலிட்டிக்கலி எந்த ஒரு நெகட்டிவும் இல்லாமல் இந்த சாட்டர்டே சண்டே முடிஞ்சது அப்படின்னாக்கா மண்டே வந்து ஒரு பாசிட்டிவ் சைன் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ வீக்கெண்டு வீக்கெண்டு நல்லா அளவாக பத்தமாக கொண்டாடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Until then bye, thank you.